அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள 6 இடங்களுக்கு ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்புமணி, வைகோ, அப்துல்லா, வில்சன், சண்முகம், சந்திரசேகரன் ஆகிய 6 பேரின் பதவிக்காலம் முடிவடைவதையடுத்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 19ஆம் தேதி காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அன்று மாலை 5 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். ஜூன் 2ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் ஆரம்பமாகும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளாக ஜூன் 9ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 12ஆம் தேதி வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை திரும்பப் பெற கடைசி நாளாகும். ஆந்திராவில் 4, குஜராத்தில் 4, ஜார்க்கண்டில் 2, மத்திய பிரதேசத்தில் 3 இடங்களுக்கான மாநிலங்களவை தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மணிப்பூரில் 1, மேகாலயா 1, ராஜஸ்தான் 3 இடங்களுக்கும் ஜூன் 19ஆம் தேதியில் மாநிலங்களவை தேர்தல் நடைபெறும். அதேபோல் அன்று மாலை 5 மணிக்குள் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.